இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் உதயநிதிக்கு சொந்தமான ரெட் ஜெயின்ட் மூவிஸ் நிறுவனம் கோலிவுட்டில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும் பெரிய படங்கள் அனைத்தையும் அந்த நிறுவனமே கைப்பற்றி ரிலீஸ் செய்து வந்தது. அதிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் அந்த நிறுவனம் வெளியிட்ட படங்கள் மூலம் நூறு கோடிக்கு மேல் லாபத்தை ஈட்டியதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் அஜித், விஜய், சூர்யா, கமல், ரஜினி போன்ற டாப் ஹீரோக்களின் படங்கள் என்றால் அதை ரெட் ஜெயின் தான் வெளியிடும் என்கின்ற நிலை இருந்த நிலையில் அதிலிருந்து முதல் ஆளாக வெளியே வந்த ஹீரோ என்றால் அது தளபதி விஜய் தான். அவர் நடித்த பீஸ்ட் படத்துக்கு பின்னர் ரெட் ஜெயின் வசம் தன் படத்தை கொடுப்பதை தவிர்த்து வருகிறார். இருப்பினும் விஜய் படத்தை வாங்கும் விநியோகஸ்தர்களிடமிருந்து ஓரிரு ஏரியா ரிலீஸ் உரிமையை மட்டும் கைப்பற்றி ரெட் ஜெயின் வெளியிட்டு வந்தது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் ஒரு நிகழ்ச்சியில் விஜய் அரசியலுக்கு வர ரெட் ஜெயின் தான் காரணம் என கூறியுள்ளார். அவர் பேசுகையில், சினிமா துறையை ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் ஆக்கிரமித்திருக்கிறார். ரெட் ஜெயின் மூவிஸை கேட்காமல் இன்று எந்த ஒரு படத்தையும் வெளியிட முடியாது. விஜய் என்ற ஒருவர் இன்றைக்கு அரசியல் வருகிறார் என்றால் அதற்கு காரணமே ரெட் ஜெயின் மூவிஸ் தான். ஏனென்றால் அவ்வளவு அக்கிரமங்களை செய்திருக்கிறார்கள். விஜய் மாநாடு நடத்தும் பொழுது மது ஒழிப்பு கொள்கையை கொண்டு வருவேன், தமிழ்நாட்டில் மதுவை ஒழிப்பேன், நான் முதலமைச்சராகி போடும் முதல் கையெழுத்து அது தொடர்பாக தான் இருக்கும் என்று சொல்லப் போகிறார். அதை உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்டதால் தான் விசிகா மூலமாக ஸ்டாலின் மது ஒழிப்பு மாநாடை நரித்தனமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று திமுகவிடம் போய் கேட்க முடியுமா? அடுத்த முறை இரண்டு சீட்டுகள் கூட விசிகாவிற்கு தரமாட்டார்கள் என்று முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் பேசியுள்ளார்.